நீ என்ன மாமா அவன மாரி கோவப்படுறான் ஆம்பளை மாரி.
பின்ன நல்லா நல்லா அண்ணா.
நான் தெரு தெருவா வாரேன். ஐயா வட்டாமிட்ட முகத்தில் வட்டாமிட்ட முகத்தில் கொட்டும் பலபலனா, வட்டாமிட்ட முகத்தில் கொட்டும் பலபலனா, ஒரு கொட்டும் பலபலனா. இவன் அண்டம் தருகே சுத்திரரும்,
மேலே கட்டி எடுக்கல இவனுக்கு, மேலே கட்டி எடுக்கல இவனுக்கு.
அண்டம் தருகே சுத்திரரும் வந்தா தெரிந்திடும்
லைட்டை பிடிச்சி எடு. தூரத்தில் வந்து மறைக்கிறேன் லைட்டு.
அடே தாதி அம்மா,
ஆமா வா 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 வணக்கம் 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 வணக்கம்
வாடி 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 வாடி. வணக்கம் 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 வணக்கண்டி அம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கண்டி அம்மா, வணக்கம் வணக்கண்டி அம்மா, வணக்கண்டி அம்மா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஈசி ஆ வணக்கம் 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 வெடிக்கு வெடிக்கு ஓடுறேன்.
தனக்காக எங்க அதுக்கு இப்ப ஏன் பெரியவரை கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
ஆமா, பெரியவர் கண்ட மரியாதை செஞ்சா மயிறு கூட நிறுத்த மாட்டான்.
ஏன்
பெரியவர் கண்ட கையை காட்டணும்.
ஒரு எந்த பெரியார் பஸ் சொல்லல நான்.
ஆ பெரியோர் ஆ ம் ரைட்டு.
பெரியவங்களை கண்டா வாங்கன்னு சொல்லிட்டு கை கூப்பி வணக்கம் செய்துட்டு அவங்களுக்கு ஒரு சொப்பு தண்ணி கொண்டு கொடுத்தா நம்ம தலைமுறையை காக்குமான்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆ சொல்லுவாங்க.
ஆமா, அப்பேற்பட்ட பெரியவங்க வார்த்தை வார்த்தைக்கு வந்திருக்க முடியாதவள் தாதி என்று பாராமல் உனக்கு வணக்கம் செய்ய வேண்டிய அம்மா.
ஓஹோ, என்னங்க? ஆமா. ம் அப்படியா?
ஆமா, வணக்கம் தனக்காக வணங்குவதை அவருக்கு அழகு.
அம்மா யாரு? ஆ யார்கள்?
தேவ உலகத்திலே தேவசபை, தில்லையிலே கனக சபை, வடலூர் சேத்திரத்திலே வள்ளலாரிட்டு சத்திய திருநாக சபை.
தேவசபை, கனகசபை. ஆமா.
அப்ப சபைக்கிறங்க நான்கு பேர் அமர்ந்தால சபை தாண்டி அம்மா, நான்காயிரம் பேர் அமர்ந்தால சபை தாண்டி அம்மா.
ஆ சபைதான் சபைதான்.
இந்த சபையின் கண்ணிலே அம்மா வந்திருக்கிறே.
ஆ அம்மா யாரு?
அம்மா யாரு, யாருக்கு மனைவி?
ம் ம் ம்
நான் பிள்ளை பெற்றிருக்கிறேனா, நான் பிள்ளை பெக்கலையா, நான் பெரிய இடமா, நான் சின்ன இடமா, ஏதாவது விருத்தாதே தெரியுதாடி அம்மா.
ஆ ஆமா. அம்மா, இந்த சின்ன இடமா இருந்தா தேவையில்லை, ஆனா பெரிய இடமா இருந்தா எனக்கு ஒரு கார் காரி நில முடியும் அம்மா.
ஆமா, எதுக்குடி?
நான் குஞ்சு விட போறேன்.
என்ன குஞ்சு, என்ன குஞ்சுடா?
ஆ
நானும் தாதி அம்மா வாங்காட்டி நான் பேசினா நீ திடீர்னு குஞ்சுன்றிய.
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, கோழி குஞ்சு நான் ஒரு 500 கோழி குஞ்சு வளர்க்குறோம்.
ஏண்டா அவனும் சொல்றான், நீ கேட்டு உட்காந்துருக்க. யாடி சீர் குட்டிய தேவி
ஐயோ ஐயோ, என்ன நீ வரப்போ
ஐயா
கோழி குஞ்சுடா? கோழி பண்ண
அதான் கேட்ட பையன் மொட்டை மொட்டையா பேசி மொட்டை மொட்டையா வாங்கிட போறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆமா, இருக்கிற சக்காலத்தை தொண்டை காட்டி எடுத்து வந்து நங்குன்னு குத்துவாள உன்னை.
ஆ
ஆமா
ஐயோ, கொட்டையாளா?
ஆமா, என்ன கொட்டடா?
நானும் கொட்டையால இருப்பேன், நீ கட்டையால இருப்ப, நான் பண கொட்டையால இருப்பேன்.
தொட்டம கட்ட சபாஷ், வண்ணத்துக்கு கிண்ணம் பாடுற.
ம்
அதனால உங்ககிட்ட வாய் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் தம்பி.
ஆமா. ஆ ம் ஆ
இருக்க முடியாத ஒரு அதாவது அதாவது இருக்க முடியாத வாழை வடக்கினும் வான்கமிழ் தெற்கினும் கரும்பு இளநீரும் கட்டிருந்த வடப்பாயும் அறுத்தால் அறுத்து வர அறுத்தத்தால் வயலெடுக்க அதன் கீழ் ஒரு தேன் கூடு கட்ட ஒரு கட்டை கலங்கானும் கதிர் விளக்கு நெல்கானும் மாடு போரடிச்சா மாளாது சென்னல் என்று பெருத்த ஒரு யானை கட்டி போரடிக்க அழகான நாடு அம்மா எங்க நாடு.
ம் ஆ தெற்கினும் இளநீரும் மலபாயும் அடுத்து வர ஆ கூடுகட்டும் கலங்காலும் தானும் ஓடல் கண்ணல் என்று அழகான நாடு
இந்தியாவின் தலைநகரம் என்னடி அம்மா?
டில்லி.
டெல்லி. வேகமா சொல்லு.
டில்லி.
டெல்லி.
ஆ ஆ டில்லி.
இந்தியாவின் தலைநகரம் டெல்லி.
ஆ ம் ஆ அத்திமா நகரம்.
அப்பேற்பட்ட டெல்லியிலே ஒரு பகுதியா இருக்கும்படியான அத்திமா நகரம்.
வா.
அப்படி அத்திமா நகரத்தை தானதகத்தோட அரசாட்சி செய்து வர முடியாது.
ஆ மூக்கத்தாக்கள்.
மூன்று கர்த்தாக்கள் அம்மா. மூன்று கர்த்தாக்களிலே ஆக்கள் அழித்தல் படைத்தல் காரணன் அரண நாரணன் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் இப்பேற்பட்ட மூன்று கர்த்தாக்களுக்கு ஒப்பானவர்களா இருக்க முடியான யாரு?
ம் வரத்தன் நாரணன் ருத்ரன். ஆ கட்டங்களுக்கு. ஆமா. ம் ஆ ஒருவர்.
அதோ இருக்க முடியான திருதராட்டி மகிமர் ஒருவர், பாண்டு மகாராஜர், விதுர மன்னர் சொல்வார்கள்.
ஆ விதுர மகாராஜர்.
ஆமாம். அப்படி திருதராட்ட மகிமருக்கும் காந்தாரி அம்மைக்கும் பிறந்தவர்கள் 101 பிள்ளைகள்.
மூன்று பேர். ஆ அமைக்கும் 101 பிள்ளைகள், ஒரு பெண்.
100 ஆடவர்களும் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருவாவுல கொத்து மாதிரி ஒரு துச்சடைன்னு சொல்ல முடியாத ஒரு பெண்மணி இருக்கிறார்.
ஆஹா
துரியன் முதல் விகர்ணன் வரை 100 ஆடவர்களும்.
ஆ இருக்கிறாங்க. ஆமா.
ஆமாண்டி அம்மா, துச்சடைன்னு சொல்ல முடியாத பெண்மணி ஒருத்தவங்க.
ம் பெண்ணு.
அப்படி 101 பிள்ளைகளே வணங்காமி சேரா விளங்க முடியாத, மூத்தூரா விளங்க முடியாத எங்க வீட்டுக்காரு, எங்க வீட்டுல எங்க சுவாமி அம்மா.
ஆ பிடிய. ஆ உங்க வீட்டுக்காரு, உங்க அம்மையா, உங்க அத்தா, உங்க சுவாமி, உங்க வீட்டுக்காரரு, உங்க அத்தா.
ஆமாண்டி. ஆமா ஆமாண்டா ஆமாண்டா. ஐயா
உங்க
என்னடா ஒரு வாத்தியார்னு கூட பார்க்காத அசிங்கமா கேக்குற பையா.
சீக்கிரம் வாழ்கிறா
ஐயோ பையா, வள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சபை முன்பு எப்படி பேச வேண்டும், யாரிடத்துல எப்படி பேச வேண்டும், இவங்க பெண்களா, இவங்க தங்கையா, இவங்க தாயா, இப்படி என்று அதாவது பார்த்து உற்று யோசித்து பார்த்து பேச வேண்டுமா.
வாழ்க்கிற சிரிக்கிறான். ஆ ஆ பேச வேண்டும். ஆ ம் தங்கையா. ஆ ம்
வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
நான் ஆ ம் ஆ ஆஹா.
யாகாவர் ஆகினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்றால் அதை பார்த்து பேசணுமா, சொல்லிட்டா திரும்ப வராது.
ஓ, யார் சொன்னது? ஆ ஆ யார் சொன்னது? ஆ யார் சொன்னது?
வள்ளுவர்.
வள்ளுவர்.
ஆமா.
அவர் தமிழ் நல்லூர் என்ன சொல்லி தெரியுமா?
என்ன சொல்லி இருக்கிறாங்கடி அம்மா?
நாக்காக்கா நாவாக்கா ஓவாக்கா யாவாக்கா நீ வாக்கா அவனா வாக்கா.
நாவாக எப்படி பேசுறான் பாருங்க. இது யாரு எழுதுறது?
அவர் தம்பி நல்லூர்.
ஒரு காரஞ்ச பொட்டை பையன் ஓடுறாப்பால என்ன வச்சு என்ன பேசினாலும் உனக்கு புத்தி வர மாட்டேங்குது. அதாவது புத்தி வச்சு எழுதுறதுக்குள்ள பொழுது விடுஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ பின்ன என்ன பின்ன? ஆ
ஏண்டா அது மட்டும் கிடையாது, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மகாராஜை நாவினால் சுட்டவடு.
படு. ஆ
ஆமா, ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்றால் முன் யோசனை பின் யோசனை வேண்டுமா?
நினைச்சு பார்க்கணும்.
கொட்டிட்டோம்னா திரும்ப வாரத்துக்கு ரொம்ப கடினம்.
வார முடியாது, வார முடியாது, வார முடியாது.
அதனால பார்த்து பேசணும் பையா.
ம் நான் பார்த்து பார்த்தாம பேசுறேன்.
பரவாயில்ல, கண்ணு நோன்றுவன் என்கிட்ட வச்சுக்காத.
அம்மா இது எத்தனை போனே அம்மா?
இதாடா, இது இருக்கும் ஒரு 5 பவுன் இருக்கும்.
ஓ 5 பவுனு.
ஆமா, என் ஆம்படியா எடுத்து கொடுத்தான்.
ஓ இந்த நெக்லஸு,
இது
இந்த நெக்லஸு.
இது ஒரு 8 பவுனு,
அப்பா இந்த அட்டிகா.
இது ஒரு 4 பவுனு.
ஓ அப்பா
டேய், நாங்களும் செல்வ செருக்கு வாய்ந்த நாடுடா.
அப்படியா?
பொன்வர பூஷணங்களுக்கு எங்களுக்கு ஏனோட்டம், அதாவது இருக்க முடியாத கஷ்டம் நஷ்டம் என்பதே கிடையாது.
ஆ அம்மா பாப்பா. ஏமா இது பூரா தங்கமா?
ஓ ஏய், உன் கையை வெட்டி அடுப்புல வைக்கோ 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 வைக்கோ.
இல்லம்மா, ஏம்மா, இருமா இருமா.
வைக்கோ.
இருமா, நான் தேவை ஒன்று பதில் சொல்லுமா.
ஆ?
இது பூரா தங்கம்மா.
ஆமாண்டா.
அம்மா பாப்பா, இப்ப நைட்ல பார்த்தா தான் தங்கம், காலையில பார்த்தா படும் பங்கம்.
ஏ, தங்கம். பங்கம் ஏன்டா?
காலையில 10 மணிக்கு மேல சைக்கிள்ல பின்னால பொட்டி கட்டிக்கிட்டு வருவான்.
ஆ, ஆமா.
எப்படி வருவான்?
எப்படி வருவான்?
ஓட்ட உடச்சல் ஈயம் பித்தளைக்கு பேரிச்ச மழைன்னு வருவான்.
சிக்கோடாப்பா.
பூராத்துக்கு ஆயிட்டு கூடு.
ஆ,
ஆனா ரெண்டு கொட்டை கொடுக்க மாட்டான்.
புளியாங்கொட்டை அதானே?
பேரிச்ச மழை கொட்டை.
பேச்சு கொட்டை பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் வந்து முடியாதே.
ஆ
ஏய், தென் அத்திமானத்தை தான நகத்தோட அரசாங்க எதிர்படியான துரியோதன மன்னனுக்கு மனைவியா வெற்றியான.
ஆ ஆமா.